அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுபவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அது தீமையா இருந்தாலும் சரி நன்மைக்காய் கர்த்தர் மாற்றுவார். அது சத்ருவா இருந்தாலும் சரி கர்த்தர் உங்களுக்காய் மாற்றுவார். அது எத்தனை பேர் எழும்பினாலும் சரி அது நன்மைக்கு தான். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவனோட தொடர்பில் இருக்கிறவங்க முதல்ல உள்ளத்துல அமைதி இருக்குங்க. அல்லேலூயா. அமைதி இருக்கிறவங்க என்ன செய்வாங்க தெரியுங்களா? என்ன பிரச்சனை வந்தாலும் என்ன கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்துல கடவுளை கேட்க மாட்டாங்க. ஏன் ஆண்டவரேன்னு கேட்க மாட்டாங்க. அந்த கஷ்டத்துல சொல்லுவாங்க, ஆண்டவரே நீங்க சொல்லியிருக்கீங்கல்ல, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை சொல்லியிருக்கிறீங்கல்ல. ஆண்டவரே எனக்கு சகாயம் பண்ணுவேன்னு சொல்லியிருக்கீங்களே, எனக்கு உதவி பண்ணுவேன்னு சொல்லியிருக்கீங்களே, பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய் வெளியிலும் ஆசீர்வதிப்பாய் சொல்லியிருக்கீங்களே, உன்னதமானுடைய மறைவில் இருக்கிறவர் சர்வ வல்லவர் நிழலில் தங்குவான்னு சொல்லியிருக்கீங்களே, இந்த வசனம்லாம் என் வாழ்க்கையில நிறைவேறட்டும்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லும் போது தாங்க உங்க வாழ்க்கையில அமைதி வரும். ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையில என்ன புயல் அடிச்சாலும் சரி, என்ன ஆபத்து வந்தாலும் பிரியமானவர்களே, கர்த்தரோட தொடர்பு உனக்குள்ள இருந்தா, கர்த்தரோட சரியான தொடர்பு உங்களுக்குள்ள இருந்தா, அந்த புயலோ அந்த பெரிய அலையோ உங்களை பாதிக்கவே பாதிக்காது.